மகேந்திர சிங் தோனியின் சொந்த ஊர் உத்தரகாண்ட மாநிலத்தின் அல்மோரா மாவட்டத்தில் இருக்கிற சைதி தாலுகாவில் உள்ள மலை கிராமமான லவாலி கிராமம் தான் மகேந்திர சிங் தோனியின் பூர்வீக கிராமம். இந்த கிராமத்தில் இன்னமும் 20லிருந்து 30 குடும்பங்கள் மட்டும்தான் வசிக்கிறாங்களாம். மகேந்திர சிங் தோனியின் தந்தை பான் சிங் தோனி 1970 வேலைக்காக சொந்த கிராமத்தை விட்டு வெளியேறி ராஞ்சியில் குடியேறினாராம். தோனியின் மாமா தன்பத் சிங் தோனி சொந்தக்காரங்களான ஹயாத் சிங் தோனி மகேந்திர சிங் தோனியின் சொந்த கிராமமான லவாலியில் வசிச்சுட்டு வராங்களாம். மகேந்திர சிங் தோனி கூட பிறந்தவங்கள தோனி இளையவராம். மகேந்திர சிங் தோனியின் உடம்பு இன்னும் ஃபிட்னஸாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தோனி சொன்னது என்னன்னா, தன் சொந்த மலை கிராமமான லவாலி கிராமத்திலேருந்து மகேந்திர சிங் தோனி ஸ்கூல் படிக்கிறதுக்காக தினமும் 5-6 கிலோமீட்டர் நடந்தே சைதி தாலுக்காவுக்கு வந்து அங்கிருந்து வாகனத்தை பிடிச்சி அல்மோரா மாவட்டத்தில் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு மறுபடியும் வீட்டுக்கு சைதி கிராமத்துக்கு போயிட்டு அங்கிருந்து 5-6 கிலோமீட்டர் நடந்தே மலை கிராமமான லவாலி கிராமத்துக்கு மேடு மலம்னு ஏறி இறங்கி சிரமம் பார்க்காம போனதுனால தான் அன்னைக்கு பட்ட கஷ்டம் இன்னைக்கு தன்னோட உடம்பு ஃபிட்டாக இருக்க காரணம்னு சொல்கிறாரு தலை தோனி. இந்திய மேப்பில் தேடினாலும் கிடைக்காத லவாலி கிராமம் இன்னைக்கு மகேந்திர சிங் தோனியின் உலகறிந்த ஒரு ஆளாக மாறினதுக்கப்புறமா இந்திய மேப்பே கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனியின் சொந்த கிராமம் லவாலி இதுதான்னு காட்டுது. செமல்ல இப்படி ஒரு வளர்ச்சி.